பச்சரிசி பாசிப்பருப்பு பாயசம் பார்க்கலாமா? இதுக்கு ஒரு அரை கிளாஸ் பச்சரிசி, அரை கிளாஸ் பாசிப்பருப்பு ரெண்டுமே சேர்த்து நல்லா கழுவி எடுத்துக்கிறேன். இதில் வந்து கரெக்டாக இதுக்கு ஒரு 3 கிளாஸ் தண்ணி வச்சு ஒரு 4 விசில் விட்டு குழஞ்சி வர்ற மாதிரி குக்கரில் விசில் வச்சு எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் கருப்பட்டி வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா மெல்ட் பண்ண போகிறேன். ஹீட்டில் வந்து நல்லா மெல்ட் ஆகும். இது நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்கிற அந்த பச்சரிசி பாசிப்பருப்பையும் சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கப்புறம் நான் கொஞ்சம் ஏலக்காய், ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். ஃபார் ஏலக்காய் வந்து ஒரு நல்ல ஸ்மெல்லுக்காக சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பச்சரிசியும் பாசிப்பருப்பும் நமக்கு நல்லாவே குழஞ்சி வந்துருச்சு. இது இந்த அளவுக்கு குழஞ்சி வந்ததுக்கப்புறம் இதை வந்து இந்த பாகில் வந்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறேன். அதுக்கப்புறம் ஃபைனலாக நெய் ஊற்றி அதுக்கப்புறம் முந்திரி போட்டு ஃப்ரை பண்ணி அதுக்கப்புறம் அதை கொட்ட போகிறேன். ஃப்ரை பண்ணி கொட்டின முந்திரி வந்து கரெக்டாக ஒரு 8 முந்திரி, 8 to 10 முந்திரி சேர்த்துருக்கேன். இது நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதை வந்து கொட்டிட்டேன். பச்சரிசி பாசிப்பருப்பு பாயசம் நல்லாவே சூப்பராகவே ரெடி ஆயிடுச்சு. VY vlogs எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, thank you for வாட்சிங்.